பாட்டாளிகள் அனைவருக்கும் வணக்கம். அதாவது நம்ம சேனலில் பதிவேற்றம் செய்யப்படுற ஒவ்வொரு காணொலியாவும் ஆயிரக்கணக்கான பாட்டாளிகள் தொடர்ச்சியாக பார்த்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. உண்மையிலேயே எனக்கெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் இன்னமும் கூட பலர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே தான் காணொலியில் பார்த்துட்டு வரீங்க. ஸோ இந்த இடத்துல உங்களிடம் நான் முன்வைக்கின்ற கோரிக்கை ஒன்றே ஒன்று மட்டும்தான். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள்னு எல்லோரு இடத்துலையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்ல வைக்க வேண்டும் என்பதையும் ஒரு கோரிக்கையாக வச்சுக்கிறேன். இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியில் நிகழ்ந்தேறி வரும் உட்கட்சி விவகாரம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறமா அதில் திரை போட்டு மறைக்கிறதுக்கு எதுவும் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். நாமளும் பாமக உட்கட்சி விவகாரம் இன்றைக்கி முடிஞ்சிடும், நாளைக்கு முடிஞ்சிடும், நாளான்னைக்கு முடிஞ்சிடும்னு ஒவ்வொரு நாளையும் வேதனையோடு தான் கடந்து போயிட்டு வரும் சூழலில் உட்கட்சி விவகாரம் இன்றைக்கி மேலும் மேலும் மோசமடைந்து வருவதை பார்க்க முடியுது. மகளிருக்கான வன்னியர் சங்க மாநாடு வரும் ஆகஸ்ட் 10ஆம் தேதி பூம்புகாரில் நடைபெற இருக்கிற சூழலில் நேற்றைய தினம் மாநாட்டு அழைப்புதழ் பத்திரிகையை வெளியிட்டிருக்காங்க. அந்த பத்திரிகையில் அரை நூற்றாண்டு காலமாக வன்னியர்களின் உரிமைக்காக போராடி வரும் சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவினுடைய புகைப்படத்தை போட்டிருக்காங்க. உள்ளபடியே எனக்கெல்லாம் அதில் மிக்க மகிழ்ச்சி. ஆனால் கால் நூற்றாண்டு காலமாக இந்த ஊமை ஜனங்களின் உரிமைக்காக ஐயாவோடு இணைந்து பயணித்து வரக்கூடிய அண்ணன் அன்புமணியினுடைய புகைப்படத்தை பயன்படுத்தலைனா கூட பரவாயில்ல, குறைந்தபட்சம் அண்ணனுடைய பெயரையாச்சும் பயன்படுத்தியிருக்க வேண்டும் என்பது தான் என்னை போன்ற பல லட்சக்கணக்கான பாட்டாளிகளின் மனக்குமுறலாக இருக்குது. இன்றைக்கு என்னை போன்ற கடைமட்ட பாட்டாளி தொண்டர்களின் ஒற்றை கோரிக்கை என்னன்னு தெரியுமா? மீண்டும் மருத்துவர் ஐயாவின் வழிகாட்டுதலோடு அண்ணன் அன்புமணியின் தலைமையில் இயங்கக்கூடிய ஒன்றுபட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மட்டும்தான் எங்களோட ஒரே ஒரு கோரிக்கையாக இருக்குது. மற்றபடி நாங்கள் கவுன்சிலர் சீட்டோ எம்எல்ஏ எம்பி சீட்டோலாம் கேட்கல. ஏன்னா வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுகன்னு யாருக்குமே பெரும்பான்மை இடங்கள் கிடைப்பதற்கான சாத்தியமே இல்லாத சூழலில் கூட்டணி ஆட்சிக்கான வாய்ப்பு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மிக பிரகாசமாக இருக்கிறத பார்க்க முடியுது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடந்த தேர்தலில் 90% பட்டியல் சமூக வாக்குகளையும் கிறிஸ்தவ இஸ்லாமிய சமூக வாக்குகளையும் வாங்கி தான் திமுக ஆட்சிக்கு வந்துச்சு. ஆனால் 2026 தேர்தலில் விஜய் கட்சியானது 40-50% வரைக்குமான பட்டியல் சமூக வாக்குகளையும் சிறுபான்மை சமூக வாக்குகளையும் பிரிக்க வாய்ப்பு இருக்குது என்பதால் திமுக கூட்டணிக்கு பெரும்பான்மை இடங்கள் கிடைக்க வாய்ப்பே கிடையாது. அதே போல தான் அதிமுக கூட்டணியிலும் கூட இன்றைக்கி சொல்லிக்கொள்ளும்படியான பெரிய கட்சிகள் எதுவுமே கூட்டணியில் இல்லாததுனால இன்றைக்கு அதிமுகவுக்கும் கூட பெரும்பான்மை இடங்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லுவேன். அப்போது பாட்டாளி மக்கள் கட்சி தனித்தோ அல்லது கூட்டணியில் இணைந்தோ குறைந்தபட்சம் 25 சட்டமன்ற தொகுதிகளை கைப்பற்றணும்னா நிச்சயம் 2026 பாமகவிற்கு துணை முதல்வர் பதவியும் அமைச்சர் பதவியும் கிடைக்க வாய்ப்பு நிறைய இருக்குது. வெறும் 10.5% இடஒதுக்கீட்டை முன் வச்சு மட்டும் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஆட்சி அதிகாரத்தில் பாமகவிற்கு பங்கு கிடைக்கும் பட்சத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் மிகவும் பிற்படுத்தப்பட்ட துறை அமைச்சராக பதவியேற்கும் பட்சத்தில் அடுத்த நிமிஷமே வன்னியர் இடஒதுக்கீட்டிற்கான தரவுகளை திரட்டி 10.5% கிடையாது, நிச்சயம் 15% இடஒதுக்கீட்டை நம்மளால் வன்னியர்களுக்கு சாத்தியப்படுத்த முடியும்.
மேலும் பாமகவை சேர்ந்த ஒருத்தர் தொழில்துறை அமைச்சராக பதவியேற்கும் பட்சத்தில் இன்றைக்கு பட்டியல் சமூக மக்களை தொழில் முனைவோராக்குவதற்காக எப்படி தாட்கோ அமைப்பு செயல்படுதோ அதே போல் வன்னியர்களுக்கு தனி வாரியம் உருவாக்கி அதன் மூலமாக ஆயிரக்கணக்கான வன்னியர்களை தொழில் முனைவோராக்க மானிய அடிப்படையில் வங்கி கடன் வசதியை எளிதாக ஏற்படுத்தி தரக்கூடிய அதிகாரம் நமக்கு கிடைக்கும். மேலும் பாமகவை சேர்ந்த ஒருத்தர் உயர்கல்வித்துறை அமைச்சராக பணியாற்றும் வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் இன்றைக்கு தனியார் கல்லூரிகளில் கல்வி கட்டணம் செலுத்த முடியாமல் தவித்து வரக்கூடிய பல்லாயிரக்கணக்கான வன்னியர் சமூக மாணவ மாணவிகளுக்கு உதவிடும் வகையில் இன்றைக்கு எப்படி SC ST மாணவர்களுக்கு தனியார் கல்வி கட்டணத்தை முழுசாக அரசாங்கமே ஏற்றுக்குதோ அதே போல் நாளைக்கு வன்னியர்களின் கல்வி கட்டணத்தையும் அரசே ஏற்றுக்கொள்ளும்படியான அரசாணையை கூட நம்மளால் நிச்சயம் கொண்டு வர முடியும். இது மட்டும் இல்லை, இன்னும் நூற்றுக்கணக்கான வன்னியர் நலன் சார்ந்த யோசனைகள் இருக்குது. இதையெல்லாம் நிறைவேற்றணும்னா வெறும் கூட்டணி கட்சியாக மட்டும் இருந்தால் பத்தாது. அந்த கோரிக்கையை நிறைவேற்றும் அதிகாரம் கொண்ட கூட்டணி ஆட்சியில் பாமக எம்எல்ஏக்கள் அமைச்சராக இருந்தால் மட்டும்தான் சாத்தியப்படுத்த முடியும் என்பதை பாட்டாளிகள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதையெல்லாம் கருத்தில் கொண்டு தான் அண்ணன் அன்புமணி அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு என்ற முழக்கத்தோட அறிக்கை வெளியிட்டிருப்பதை பார்க்க முடியுது. மேலும் அண்ணனுடைய கோரிக்கைக்கு வலு சேர்க்கும் விதமாக ஒட்டுமொத்த பாட்டாளிகளும் நாளை மறுதினம் விழுப்புரத்தில் அண்ணன் தலைமையில் நடைபெற இருக்கின்ற சமூக நீதி போருக்கு தயாராக வேண்டும் என்பதை ஒரு கோரிக்கையாகவே வச்சுக்கிறேன்.